Sharavathi boat வாட்டருக்கு வந்திருக்கோம். போட்டு பார்த்தீங்கன்னா 2500, 4500 வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. நம்ம இதை வந்து பார்க்கலாம். போட் வாட்டர் இந்த போட்டு பார்த்தீங்கன்னா இருக்கும். Back water 1 ஹவருக்கு 1 hour 15 minutes இந்த போட். ஃபுல்லாக பாருங்க, சூப்பராக இருக்குது.
పెట్లే.
Sharavathi water boat 1 hour 15 minutes, 2700 rupees. பாருங்க, இந்த படத்தெல்லாம் வரோம் பாருங்க, அந்த மாதிரி ஏரியா இது. சென்டரில் வீடு. மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் பார்க்க போகிறோம். மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், பார்க்கலாம். ஊரில் போக போகிறோம் பாருங்க எல்லாருமே. Mangrove forest, mangrove forest,
ఏయ్, అదే పోతుంది, బోటే పోతుంది.
Chennabhairav island.